அனைவருக்கும் வணக்கம். ஆப்ஷன் ட்ரிக்கி ட்ரேட் சேனல் மூலியம் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். நான் உங்கள் சந்தோஷ். நான் செபியில் பதிவு பெற்ற பங்கு ஆலோசகர் கிடையாது. இது பயிற்சிக்கான காணொளி. எந்த பரிந்துரையும் நாம் வழங்குவது இல்லை. நம்மளுடைய யூடியூப் சேனல் நம்மளுக்கு பார்த்திங்கன்னா ஆரம்பித்த தேதி நீங்கள் பார்த்தால் உங்களுக்கு தெரியும், டிசம்பர் பத்தாம் தேதி இரண்டாயிரத்தி பத்தொம்போதாம் ஆண்டு. இப்போ கிட்டத்தட்ட நம்ம வந்துட்டு ஐந்து ஆண்டை நெருங்கி கொண்டு இருக்கிறோம். நம்ம பார்த்தீங்கன்னா எவ்வளோ வீடியோஸ் மேக் பண்ணியிருக்கோம் அப்படின்னு பார்த்தா ரெண்டாயிரத்தி நானூறு வீடியோஸ் நம்ம மேக் பண்ணியிருக்கிறோம் இதுவரை. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த வீடியோஸ் அனைத்துமே நம்ம ஆப்ஷனுடைய ப்ரீமியத்தின் அடிப்படையில் மட்டும்தான் நம்ம பார்த்துள்ளோம். இதில் நியூஸ் பேஸ்டோ சார்ட்டோ எதுவுமே எடுத்துக்கிறதில்ல. வேர்ல்டு மார்க்கெட் இம்பேக்ட் எஃப்ஐஸ் எதுவுமே இம்பேக்ட் பண்ணாமல் முழுக்க முழுக்க ஆப்ஷன் பிரீமியத்தின் அடிப்படையில் மட்டும்தான் பார்த்துட்டு வரோம். இது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. அப்போ எவ்வளோ தூரம் இதற்கு முக்கியம் இருக்கும் அப்படிங்கிறத நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இது டைட்டில் பார்த்துருப்பீங்க, வாங்க பழகலாம்ட்டு. ஆப்ஷனை எப்படியெல்லாம் பழகலாம் அப்படிங்கிறதான் நம்ம பார்க்க போகிறோம். இதில் நம்ம கட்டண பயிற்சியும் நம்ம இருக்குது. கட்டண பயிற்சி வந்து நம்மளுக்கு ஜூன் இருபத்தி ஒன்பதாம் தேதி துவங்குகிறது. விருப்பம் உள்ளவர்கள் வந்துட்டு nine eight four two six one zero nine zero eight இந்த நம்பருக்கு வந்துட்டு வாட்ஸ்அப் செய்யுங்க. உங்களுக்கு உண்டான தகவல் அது மூலம் பெற்றுக்கொள்ளலாம். எங்களிடம் இணைந்தாலே வெற்றி பெற்று விடலாம், லாபம் அடைந்து விடலாம் அப்படிங்கிற எண்ணத்தில் பங்கேற்க வேண்டாம். இதை கற்றுக்கொண்டு உங்களுக்கென்று ஒரு திறனை வளர்த்தி கொண்டு நீங்கள் வந்துட்டு அதன் மூலியம் லாபம் அடையலாம் அப்படின்ட்டு வாங்க. ஏன்னா நாங்கள் ஒரு ஸ்ட்ராட்டஜி பில்ட் பண்ணி தரமாட்டோம். இந்த இடத்துல நீங்கள் பை பண்ணுங்கள், இந்த இடத்துல செல் பண்ணுங்கள் அப்படிங்கிறது நம்மளுடைய பயிற்சி வகுப்பில் இருக்காது. அதனால் உங்களுக்கென்று ஒரு ஸ்ட்ராட்டஜி நீங்கள் தான் பில்ட் பண்ணி அதில் நீங்கள் வந்துட்டு சந்தையை கணித்து நீங்கள் வியாபாரம் செய்யக்கூடிய வாய்ப்பாக அமையும். அதனால் எங்களிடம் பயிற்சி கட்டணம் செலுத்திட்டாலே நீங்கள் வந்துட்டு லாபகரமாக மாறிடலாம் அப்படிங்கிற எண்ணத்தில் வராதிங்க. அதே போல் பங்கு சந்தையில் நம்ம சொல்கிற விஷயங்களை அப்சர்வ் செய்து அதில் இருக்கக்கூடிய கீ பாயிண்ட்ஸை எடுத்து அதை லிஸ்ட் அவுட் பண்ணி அதிலிருந்து சில விஷயங்களை ஹிண்ட்டாக நீங்களே எடுக்கணும். அதற்குண்டான நேரம் உங்களுக்கு இருக்கும் அப்படின்னா கட்டண பயிற்சியில் இணையுங்க. இல்லை கட்டண பயிற்சியில் இணையறதுக்கு மட்டும்தான் டைம் இருக்கும், நான் சந்தையே பார்க்க மாட்டேன் அப்படின்னெல்லாம் சிலர் வருவாங்க. கண்டிப்பாக அவங்களுக்கெல்லாம் இது ஏதுவாக இருக்காது, நீங்கள் பங்கேற்கவே வேண்டாம். வாங்க காணொலிக்குள்ளே போகலாம். நம்மளுக்கு என்எஸ்சி எக்ஸ்சேஞ்சில் வந்துட்டு நம்மளுக்கு வியாபார வாய்ப்பு அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா கேஷ் மார்க்கெட் ஈக்விட்டின்னு சொல்லுவாங்க. அதற்கு ஹெட்ஜிங் பர்பஸிக்கோ டெரிவேட்டிவ்ஸ் அப்படின்னு கொண்டு வந்திருக்காங்க. அதில் வந்து ஃபியூச்சர் அண்ட் ஆப்ஷன்ஸ் அப்படின்ட்டு இந்த ஆப்ஷனை மட்டும்தான் நம்ம பார்க்குறோம், மற்றபடி எதுவுமே நம்ம பார்க்கறது கிடையாது. இந்த ஆப்ஷன் வர்த்தகத்தை பற்றி முதல்ல புரிதல் எடுத்துக்கொள்ளணும். இது வந்துட்டு நான் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் எதற்காக வந்தது அப்படின்னா முதல் வந்துட்டு ஈக்விட்டியில் மட்டும் ஒருத்தர் பர்ச்சேஸ் பண்ணிட்டாருன்னா அவர் இன்வெஸ்டராக மாறிடுவார். பை பண்ணிட்டாருன்னா அவர் இன்வெஸ்டராக மாறிடுவார். அப்போ இன்வெஸ்டராக மாறிட்டாருன்னா அவர் செல் பண்ணிட்டு அவர் முதலீட்டாளர் அப்படிங்கிற அர்த்தத்தை அவர் இழந்துருவார். அப்போது அவர் முதலீட்டாளராக இருக்கணும், ஆனால் அவருக்கு எதிர்பாராமல் நட்டம் ஏற்பட்டால் அதை தவிர்க்கணும். அதற்காக என்ன பண்ணாங்க அப்படின்னா என்எஸ்சி வந்துட்டு உங்களுக்கு ஹெட்ஜிங், உங்களுக்குன்னு ஒரு பாதுகாப்பு தர்றோம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்துட்டு நம்ம வாகன காப்பீடு, மருத்துவ காப்பீடெல்லாம் கேள்விப்பட்டிருப்பீங்க. வாகன காப்பீடு, மருத்துவ காப்பீடெல்லாம் எதுக்கு எடுக்கிறோம்? எதிர்பாராமல் ஏதேனும் ஏற்பட்டு விட்டால் அந்த நட்டத்தை குறைப்பதற்காக. அப்போ அதுபோல் இவங்க வந்துட்டு ஃபியூச்சர் அப்படிங்கிற ஒரு கான்ட்ராக்டையும் ஆப்ஷன் அப்படிங்கிற ஒரு கான்ட்ராக்டை கிரியேட் பண்ணி நம்மளுக்கு கொடுக்குறாங்க. இது எதற்காக கொடுக்குறாங்கன்னா நம்மளுடைய பாதுகாப்பு அப்படிங்கிறத ஒன்று எடுத்துக்கிட்டாலும் நம்மளுக்கு முதலீட்டாளராக இருக்கிறவங்க பை மட்டும் பண்ணிட்டு செல் பண்ணலன்னா இங்கே டேர்ன் ஓவர் நடக்காது. அப்போ டேர்ன் ஓவர் நடக்காது அப்படிங்கும்போது அந்த சந்தையை அவங்க ஆள் இல்லாத க அதாவது டீ ஏற்றி என்ன பண்ண போகிறாங்க ஆள் இல்லாத கடையில். அப்போ அது போல் இங்கே வந்து ட்ரேடிங்கை வந்து அவங்க அதிகரிக்கணும். அப்போ ட்ரேடிங்கை அதிகரிக்கணும் அப்படின்னா உங்களுக்கு இது போல் ஏதாச்சும் ஒரு வாய்ப்பை உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கணும். அப்போ அதனால அவங்களுக்கு என்ன ஆகுதுன்னா என்எஸ்சி எக்ஸ்சேஞ்சுக்கு ஒரு வருமான வாய்ப்பாக, அது எப்படின்னா டேர்ன் ஓவர் டேக்ஸ் அப்படிங்கிற அடிப்படையில் அவங்களுக்கு ஒரு நல்ல ஒரு வாய்ப்பு கிரியேட் ஆகுது. அப்போ அதன் மூலியம் என்ன ஆகுதுன்னா உங்களுக்கு வியாபாரங்கள் ட்ரேடிங் வந்துட்டு அதிகரிக்கிறது. அப்போது இந்த கான்ட்ராக்ட் இவங்க கிரியேட் பண்ணும்போது என்னன்னா அதற்கு இப்போ ஈக்விட்டியில் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணுறீங்க அப்படின்னா அதற்கு என்ன இருக்குன்னா மதிப்பு இருக்குது, வேல்யூ இருக்கும். ஆனால் எஃப்என்டோவில் வந்துட்டு பர்ச்சேஸ் பண்ணுறீங்க இல்லை செ செல் பண்ணுறீங்க, நீங்கள் பையும் பண்ணலாம் இல்லை செல்லும் பண்ணலாம், அதாவது லாங் ஆர் ஷார்ட் என்ன வேணாலும் போகலாம். அது எக்ஸ்பைரி மட்டும்தான் அதற்கு வந்து வேல்யூ இருக்குமே தவிர எக்ஸ்பைரியில் அந்த கான்ட்ராக்டை க்ளோஸ் பண்ணணும். அப்போ என்ன ஆகும், நில் பண்ணணும் அப்படிங்கிறது அர்த்தம். அப்போ என்னாகும், ஒரு மதிப்பே இல்லாத பொருளுக்கு அந்த எக்ஸ்பைரி மட்டும் மதிப்பு கொடுத்து கடைசியில் அந்த மதிப்பே இல்லாமல் பண்ணுறது தான் இதனுடைய வேலை. அப்போ என்னென்னா உரிமை கோர முடியாது அப்படிங்கிறத முதல்ல நம்ம எடுத்துக்கணும். அடுத்தது ஆப்ஷன் செயின் அப்படிங்கிற இடத்துக்கு நீங்கள் போனீங்கன்னா இந்த அமைப்பை முதலில் நம்ம கற்றுக்கொள்ள வேண்டும். இந்த ஆப்ஷன் செயினில் இடது பக்கம் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கால் ஆப்ஷன் அப்படின்னு இருக்கும், வலது பக்கம் புட் ஆப்ஷன் இருக்கும். அப்போ கால் ஆப்ஷன் அப்படின்னா நம்மளுக்கு வந்து சந்தை மேல் நோக்கி போகிறக்குண்டான வாய்ப்பு, புட் ஆப்ஷன்னா சந்தை கீழ் நோக்கி போகிறக்குண்டான வாய்ப்பு, எங்கிருந்து மேலே போகும் எங்கிருந்து கீழே போகும் அப்படின்னு ஒரு அடையாளம் கொடுக்கறது தான் ஸ்ட்ரைக். இப்போ வந்து இருபத்தி இரண்டாயிரம் கால் அப்படின்னா நான் இருபத்தி ரெண்டாயிரத்துக்கு மேலே போகும் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். அந்த மாதிரி அர்த்தங்கள் நம்மளுக்கு இதாகும். அப்போ இதில் என்ன பண்ணுறாங்கன்னா I T M option, A T M option, O T M option அப்படின்ட்டு இதற்கு பதில் கொடுக்குறாங்க. அப்போ இதில் வந்துட்டு இதோட ப்ரீமியம் எதன் அடிப்படையில் ஒரு ப்ரைஸ், இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்ட்ரைக்குக்கு எடுத்தால் ஒரு ப்ரைஸ்ன்னு இருக்குது, இந்த ப்ரைஸ் எதன் அடிப்படையில் தீர்மானிக்கிறார்கள் அப்படின்னு வரும்போது பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஒரு ஸ்பாட்டுக்கும் ஃபியூச்சருக்கும் உண்டான கேப், அதை தான் ப்ரீமியம் சொல்லுவாங்க. அதன் அடிப்படையிலையும் இம்ப்ளைடு வாலட்டிலிட்டி. இப்போ நீங்கள் ஒரு கடன் வாங்குறீங்க அப்படின்னு வச்சுக்கோங்க, உங்களுக்கு வந்துட்டு ஒரு ரூபா வட்டி, ரெண்டு ரூபா வட்டி, மூணு ரூபா வட்டி, அஞ்சு ரூபா வட்டி, பத்து ரூபா வட்டி அப்படின்னு எல்லாம் சொல்லுவாங்க. இது வந்து சட்ட விரோதமாக சட்டத்தின் அடிப்படையிலங்கிறது அது அப்புறம் பார்த்துக்கலாம். ஆனால் ஒரு வட்டின்னு குறிப்பிட்டு சொல்கிறாங்க தெரியுங்களா, அந்த வட்டி தான் இங்கே இம்ப்ளைடு வாலட்டிலிட்டி. அப்போ இந்த இம்ப்ளைடு வாலட்டிலிட்டி அதிகரித்தால் இந்த பிரீமியத்தோட விலை அதிகரிக்கும், இம்ப்ளைடு வாலட்டிலிட்டி குறைந்தால் இந்த பிரீமியத்தோட விலை குறையும். அப்போ இதுக்கு டிமாண்ட் மற்றும் சப்ளை அடிப்படை இதற்கு இல்லை அப்படிங்கிறது இது முதல் மாதிரி நம்மளுக்கு தெரிஞ்சிருச்சு. டிமாண்டும் சப்ளை அடிப்படையில் இந்த ப்ரைஸ் மூவ்மெண்ட் இல்லை அப்படிங்கிறத முதல்ல நம்ம புரிஞ்சுக்கணும். அப்போ எதன் அடிப்படையில் இருக்கும் அப்படின்னு நம்ம தேர்ந்தெடுக்கிறதுக்கு முடிவு பண்ணணும். இப்போ பார்த்தீங்கன்னா என்எஸ்சியில் நிறைய பேரோட முரண்பாடு இங்கே பாருங்க. எப்பவுமே அட் the மணி அப்படிங்கிறது வந்து ஸ்பாட் மார்க்கெட் எங்கே இருக்கிறதோ, இப்போ இருபத்தி ரெண்டாயிரத்தி இரநூத்தி தொண்ணூறு இருக்குன்னா இருபத்தி ரெண்டாயிரத்தி இரநூத்தி தொண்ணூறு பக்கத்தில் இருக்கிற ஸ்ட்ரைக்கு தான் அட் the மணி எடுத்துக்குவாங்க. அப்போ கால் புட்டு தான் அட் the மணி அப்படின்னு எடுத்துக்குவாங்க. ஆனால் இங்கே தான் மாறுபாடு இருக்குது. இதனுடைய ப்ரைஸ் வந்துட்டு இதன் அடிப்படையில் எடுக்கவே கிடையாது. ஃபியூச்சர் எங்கே இருக்கிறதோ ஃபியூச்சருக்கும் இந்த ஸ்ட்ரைக்குக்கும் உண்டான வித்தியாசத்தின் அடிப்படையில் அமைகிறது. அப்போ அதை எப்படி நம்ம தெரிஞ்சுக்கிறது அப்படின்னா, உங்களுக்கு ஸ்பாட் மார்க்கெட் பாருங்க இருபத்தி மூவாயிரத்தி இரநூத்தி தொண்ணூறுல இருக்கிறாங்க. அப்போ நம்ம என்ன சொல்லுவோம், இருபத்தி மூவாயிரத்தி இரநூத்தி ஐம்பது கால் எடுத்துக்கிட்டோம்னா இதோட இன்ட்ரென்சிக் வேல்யூ நாற்பது ரூபா அப்படின்னு சொல்லுவோம். இப்போ இது எவ்வளோ, இரநூத்தி நாற்பத்தி ரெண்டு ரூபா இருக்காங்க. நாற்பது ரூபாய் கழிச்சுட்டு இரநூத்தி ரெண்டு ரூபா டைம் வேல்யூ இருக்கு அப்படின்னு நம்ம சொல்லுவோம். ஆனால் இதுதான் நம்மளுக்கு கிடைச்ச விதி. ஆனால் அப்படி கிடையாது. இங்கே பாருங்க, இருபத்தி மூவாயிரத்தி முந்நூறு கால் முந்நூறு புட்டை நான் எடுக்கிறேன், அட் the மணி எடுக்கிறேன். இதில் யார் விலை அதிகமாக இருக்கிறாங்க அப்படின்னு பார்க்கணும். கால் ஆப்ஷன் விலை அதிகமாக இருந்தால் இந்த ஸ்ட்ரைக்கோட அதோட வித்தியாசத்தை கூட்டணும், இல்லைன்னா புட் அதிகமாக இருந்தால் மைனஸ் பண்ணணும். இப்போ இங்கே நம்மளுக்கு தெரிஞ்சிருச்சு கால் ஆப்ஷன் தான் அதிகமாக இருக்குன்ட்டு. எவ்வளவு அதிகமாக இருக்காங்கன்னா பதினாலு ரூபாய் அதிகமாக இருக்கிறாங்க. அப்போது இந்த பதினாலு ரூபாயை நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா இதுதான் இன்ட்ரென்சிக் வேல்யூ இதற்கூட. அப்போ வந்து ஃபியூச்சர் வந்து எங்கே இருக்குன்னா இருபத்தி மூவாயிரத்தி முந்நூற்றி பதினாலில் இருக்கிறாங்க, ஃபியூச்சர் இருக்காங்கட்டு. அப்போ இதோட பதினாலு ரூபாயை நீங்கள் ஆட் பண்ணுங்க, மன்னிக்கணும், இதுதான் இன்ட்ரென்சிக் வேல்யூ. அப்போ பதினாலு ரூபாய் கழிச்சிட்டா நூற்றி தொண்ணூத்தொம்பது ரூபாய் என்ன வருது, டைம் வேல்யூ வருது. அப்போது இந்த கால் ஆப்ஷன், அதாவது ஐடிஎம் ஆப்ஷனுடைய டைம் வேல்யூ தான் இதை வந்து நம்மளுக்கு இன்ட்ரென்சிக் வேல்யூ எக்ஸ்ட்ரென்சிக் வேல்யூன்னு சொல்லுவாங்க. நான் இந்த எக்ஸ்ட்ரென்சிக் வேல்யூன்னு உங்களுக்கு புரியிருக்காக டைம் வேல்யூன்னு சொல்கிறேன். இந்த டைம் வேல்யூ தான் அவருடைய எதிராளிக்கு கொடுக்குறாங்க. அப்போ நினச்சி பாருங்க, ப்ரைஸ் எப்படி நூற்றி தொண்ணூத்தொம்பது ரூபா சேம் ஆகுதா? இது அப்படியே மாற்றி பாருங்க, இருபத்தி ரெ மூவாயிரத்தி இரநூறு. அப்போ இதோடது வந்து பார்த்தீங்கன்னா இதோட டிஃப்ரெண்ட்டை நீங்கள் இது பண்ணுங்க, அப்போது நம்மளுக்கு தெரியும் இருபத்தி ம இப்போ இதோட டிஃப்ரெண்ட்டுன்னு எடுத்துட்டா நம்மளுக்கு ஒரு நூற்றி பதினோரு புள்ளிகள். அப்போ என்ன ஆயிடுச்சு நம்மளுக்கு இந்த ப்ளஸ் பண்ண நூற்றி பதினோரு புள்ளிகளை க ஆட் பண்ண இருபத்தி மூவாயிரத்தி முந்நூற்றி பதினொன்று. இப்போ இது பாருங்க, இதில் நூற்றி பதினோரு ரூபா தான் இன்ட்ரென்சிக் வேல்யூ. அப்போ அதை கழிச்சிட்டோம், நூற்றி பதினோரு ரூபாய் கழிச்சிட்டோம்னா அதோட வேல்யூ தான் இவங்களுக்கு கொடுக்குறாங்க. அப்போது இங்கே வந்து நம்ம புரிதல்லையே பலரோட இது பார்த்தீங்கன்னா intrinsic value plus time value தான் ஒரு ஆப்ஷனுடைய ப்ரீமியம் நம்ம எடுப்போம். இந்த இன்ட்ரென்சிக் வேல்யூ நம்ம எடுக்கிற I T M option, A T M option, O T M ஆப்ஷன்லேயே சில தவறுகள் நம்மளுக்கு ஏற்படுறது முடியுது. ஏன்னா இது வந்து அவங்க கொடுத்துருக்கிறது வந்து ஸ்பாட் மார்க்கெட்டை பேஸ் பண்ணி கொடுக்குறாங்க. அது ஏன் காரணம் அப்படின்னா எக்ஸ்பைரி வந்துட்டு ஸ்பாட் ஈக்குவல் டு ஃபியூச்சர் அப்படிங்கிறதுனால தான் நம்ம வந்து ஸ்பாட்டை தேர்ந்தெடுக்கிறோம். ஆனால் இதற்குள்ளே இருக்கிற ப்ரைஸ் வந்துட்டு ப்ரீமியம் வந்துட்டு ஃபியூச்சரோட அடிப்படையில் தான் நம்மளுக்கு இருக்கிறது அப்படிங்கிறத இதில் நம்மளுக்கு தெரிய வைக்கிறாங்க. இதுதான் ஆப்ஷன் செயின். அப்போது இதற்கு கண்டிப்பாக தொடர்பு உண்டு. அப்போ ஒவ்வொரு ஸ்ட்ரைக்குக்கும் ஒவ்வொரு பிரீமியத்திற்கும் கண்டிப்பாக ஒரு தொடர்பு உண்டு. அப்போ அந்த தொடர்பு இல்லாமல் ஆப்ஷன் செயின், அதாவது உங்களுக்கு தெரியும் ஆப்ஷன் சங்கிலி அப்படின்னா இப்போ உணவு சங்கிலி அப்படின்னாலாம் நம்ம கேள்விப்பட்டிருப்போம், இல்லை ஒரு லைஃபோட சைக்கிள்ஸ் பார்த்துருப்போம். அது போல் இது வந்துட்டு ஒரு தொடர்பு உண்டு. இந்த ஆப்ஷன் செயினில் ஒரு தொடர்பு உண்டு, ஒவ்வொரு ஸ்ட்ரைக்குக்கும் ஒவ்வொரு தொடர்பு உண்டு அப்படிங்கிறத இங்கே எடுத்துக்கிறோம். இதை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இதை பேஸ் பண்ணி மீட்டிங் பாயிண்ட் அப்படிங்கிற ஒரு கான்செப்டை நம்ம ப்ரிப்பேர் பண்ணணும். இந்த மீட்டிங் பாயிண்ட் கான்செப்டை எதற்காக ப்ரிப்பேர் பண்ணுறோன்னா உங்களுடைய ஆப்பனண்ட்டை ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்கணும். இது ஒரு போட்டி தானே, கால் ஆப்ஷனுக்கு புட் ஆப்ஷனுக்கு போட்டி. அப்போ இந்த போட்டியில் யார் வின் பண்ணுறாங்க அப்படிங்கிற அடிப்படையை நம்ம கொண்டு வரணும். அப்போ இதுக்கு ஃபர்ஸ்ட் என்னன்னா நம்மளுக்கு இப்போ இருபத்தி மூவாயிரத்தி முந்நூறு அப்படிங்கிற இடத்துல ஃபியூச்சர் வரும்போது இந்த இருபத்தி மூவாயிரத்தி முந்நூறு call equal to put price இருக்கும் அப்படிங்கிறத அடிப்படை. அப்போ இதனுடைய அடிப்படையிலேயே ஐடிஎம் ஆப்ஷன்ஸோட டிஃப்ரெண்ட் கால், ஐடிஎம் ஆப்ஷன்ஸோட டிஃப்ரெண்ட் புட் மேட்ச் ஆகணும். இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இதை நம்ம புரிதலுக்காகத்தான் எடுக்கிறோம். இருபத்தி மூவாயிரத்தி முந்நூறு இருக்கும்போது இருபத்தி மூவாயிரத்தி இரநூறு கால் அப்படிங்கிறது ஐடிஎம் நூறு கால். இதே வந்து ஐடிஎம் நான் நூறு புட்டு பார்த்தீங்கன்னா இது இதோட விலை பாருங்க, நம்மளுக்கு இந்த இடத்துல நம்மளுக்கு சமமாக எங்கே இருபத்தி மூவாயிரத்தி முந்நூறுல. ஆனால் இப்போ நம்மளுக்கு எங்கே இருக்குது இருபத்தி மூவாயிரத்தி முந்நூற்றி பதினொன்னுல இருக்குது. அதனால தான் கால் ஆப்ஷனுடைய விலை இங்கே அதிகமாக இருக்குது. அப்போ இருபத்தி மூவாயிரத்தி முந்நூறுல இவங்க ரெண்டு பேர்த்தோட ப்ரைஸ் மீட் ஆகும். அப்போ அது போல் இந்த மீட்டிங் பாயிண்ட் கான்செப்ட்னு ஒன்று கிரியேட் பண்ணி உங்களுடைய எதிராளியை தேர்ந்தெடுத்து அவங்களுக்கு உண்டான சண்டையில் யார் ஜெயிக்க போகிறாங்க அப்படின்னு எடுத்துக்கிட்டா நம்மளுக்கு ரேஞ்ச் எக்ஸ்பேன்ஷன் இருக்குமா இருக்காதா அப்படிங்கிறத முதல் தேர்ந்தெடுத்துக்கலாம். அப்போ நீங்களா ஒரு ஸ்ட்ரைக்கை தேர்ந்தெடுத்து ஒரு போட்டியாளராக தேர்ந்தெடுத்து ஒரு ஸ்ட்ரைக்கை ஒர்க் பண்ணுறதுக்கு பதிலாக நம்மளுக்கு இங்கே வந்து ஆப்ஷன் டேபிள் அப்படின்னு ஒன்று கொடுக்குறாங்க.
அப்போ இங்கே யார் நம்மளுக்கு போட்டியாளராக இருக்கிறாங்க அப்படின்னு புரிஞ்சுட்டு அந்த போட்டியாளர்களோட ஸ்ட்ரைக்கை எடுத்து பார்க்கணும். அப்போ இந்த போட்டியாளர்களை தேர்ந்தெடுக்கிறதுக்கு என்எஸ்சிஏ ஒரு ஹெட்ஜிங் ஃபார்மட் அப்படின்ட்டு எல்லாத்துக்கும் அறிந்த ஒன்று பார்த்தீங்கன்னா ஸ்ட்ராடல், ஸ்ட்ராங்கல் அப்படின்னு இருக்கும். ஸ்ட்ராடல்னா அட் the மணியோட ஆப்ஷன்ஸ் பார்ப்பாங்க. ஸ்ட்ராங் ஸ்ட்ராங்கல்னா நம்மளுக்கு இந்த ஓடிஎம் ஆப்ஷன்ஸில் இதை வந்து போத் ஸ்ட்ரைக், நம்மளுக்கு ரெண்டு ஸ்ட்ரைக்குமே, அதாவது கால் புட் ரெண்டையுமே நீங்கள் வந்துட்டு பை பண்ணுனா அதுக்கு பேர் வந்து லாங் ஸ்ட்ராடல் அப்படிம்பாங்க. இதே செல் பண்ணுனா ஷார்ட் ஸ்ட்ராடல் அப்படிம்பாங்க. ஸ்ட்ராங்கலுக்கு அதே மாதிரி தான், பை பண்ண ரெண்டுமே கால் புட் ரெண்டுமே பை பண்ணிங்கன்னா லாங் ஸ்ட்ராங்கல், செல் பண்ணால் ஷார்ட் ஸ்ட்ராங்கல் இருக்கும். அப்போ இதனை புரிந்து கொண்டு இங்கே யார் போட்டியாளராக இருக்கிறாங்க, அப்போது இந்த இடத்துல வந்துட்டு நம்மளுக்கு ஸ்ட்ராடல்ல இருக்கிறாங்களா, ஸ்ட்ராங்கல்ல இருக்கிறாங்களா, அல்லது வந்துட்டு மல்டிபிள் ஹெஜ், ஒரு நாக் அவுட் மேட்ச் மாதிரி இருக்காங்க, இதுதான் மல்டிபிள் ஹெஜ்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி இருந்தால் என்ன மாதிரி சந்தையோட பயணம் இருக்க போகுதுன்ட்டு நம்மளால முன்கூட்டியே ஒரு அளவுக்கு தேர்ந்தெடுக்க, ஏன்னா போட்டியாளர் தேர்ந்தெடுத்துட்டு அவங்களை வின் பண்ணா தான் அடுத்த கட்டத்துக்கு நம்ம போக முடியும். அப்போ இதனை நீங்கள் புரிந்து கொண்டால்தான் நீங்கள் வந்துட்டு உங்களுடைய எதிராளி யாருன்னு தெரிஞ்சு இதன் அடிப்படையில் தான் ஆப்ஷன்ஸோட பிரீமியத்தை நீங்கள் வியாபாரம் பண்ணணும். அப்போ இதற்கு உண்டான உங்களுக்கு புரிதல்களை நாங்கள் வந்து ப்ராக்டிஸ் பயிற்சி கொடுக்குறோம். இந்த பயிற்சியை நீங்கள் உன்னிப்பாக பார்த்து இதில் கிடைக்கக்கூடிய கீ பாயிண்ட்ஸை எடுத்துக்கிட்டா தான் நீங்கள் வந்துட்டு பங்கு சந்தையில் ஆப்ஷன் வியாபாரம் எளிதாக நீங்கள் வந்துட்டு பையராகவும் இருக்கலாம், செல்லராகவும் இருக்கலாம். ஆனால் இந்த புரிதல் இல்லாமல், நம்ம சொன்ன விஷயங்களோட புரிதல் இல்லாமல் இது பண்ண முடியாது. இதனால் என்ன ஆகும், சில விஷயங்கள் நம்ம எளிதாக புரிஞ்சுக்கலாம். இதில் என்னன்னா நம்மளுக்கு பிஇபின்னு சொல்லுவாங்க, பிரேக் ஈவன் பாயிண்ட். அதே மாதிரி common area break even point, இதையும் நம்ம தெரிஞ்சுக்கணும். இதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டா என்ன ஆகும் அப்படின்னா பிரேக் அவுட் வந்துட்டு நம்மளுக்கு சரியான பிரேக் அவுட்டா இல்லை ஃபால்ஸ் பிரேக் அவுட்டா அப்படிங்கிறதெல்லாம் நம்ம எளிமையாக நம்ம தெரிஞ்சுக்கலாம். அப்போ ஃபால்ஸ் பிரேக் அவுட் அப்படிங்கிற இடத்துல நம்ம என்ன பண்ணலாம், முதல்ல நம்ம முயற்சி பண்ணாமல் இருக்கலாம். ஏன்னா breakout strategy நிறைய பேர் பின்பற்றுவோம். அந்த breakout strategy உண்மையானதா இல்லையான்னு தெரிஞ்சுக்கிட்டாலே அது நம்ம பின்பற்றலாமா வேண்டாமா அப்படிங்கிற இடத்துக்கு நீங்கள் போயிடுவீங்க. இதனை புரிந்து கொண்டாலே நீங்கள் பங்கு சந்தையில் நீங்கள் எதெல்லாம் சரியான வர்த்தகமாக வின்னிங் ப்ராபபிலிட்டி அதிகமாக இருக்குது அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு வின்னிங் ப்ராபபிலிட்டி அதிகமாக இருக்கிறத நீங்கள் வந்து முயற்சி பண்ணணும். வின்னிங் ப்ராப்ளம் அதாவது வின்னிங் ப்ராபபிலிட்டி அதிகமாக இருக்கிறதுல போய் கூட நஷ்டமாகலாமே தவிர, நான் லாபத்தை பற்றி பேசலை, நஷ்டமாகலாமே தவிர வின்னிங் ப்ராபபிலிட்டி ரொம்ப கம்மியாக இருக்கிறதுல போய் நம்ம நஷ்டமாகிறது வந்துட்டு கண்டிப்பாக நம்மளுடைய முதலீட்டுக்கு ஏதுவாக இருக்காது. அதனால ஒரு விஷயத்தை நம்ம தவிர்க்கலாமா வேண்டாமா, அதை பார்வையாளராக இருக்கலாமா வேண்டாமா, நம்ம வியாபாரம் பண்ணணும்னா எந்த சூழ்நிலையில் பண்ணணும் அப்படிங்கிறதெல்லாம் நீங்கள் பகுத்தாய்வு செஞ்சுட்டீங்கன்னா பங்கு சந்தையில் நம்ம நீண்ட நாள் பயணம் செய்ய ஏதுவாக இருக்கும். நீங்கள் வந்துட்டு நம்ம கட்ட கட்டண பயிற்சியில் இணைந்துட்டால் லாபம் மட்டுமே அடைவீங்க அப்படின்னு இல்லை. எப்போவுமே ஒரு வர்த்தகம்னு எடுத்துட்டால் ஒரு வாய்ப்பை தேடுறோம். அந்த வாய்ப்பு லாபமாகவும் இருக்கலாம், நஷ்டமாக இருக்கலாம். அப்போ அதிகப்படியாக நம்ம நினைக்கிறது நடக்குதா அப்படிங்கிறது தான் நீங்கள் எடுக்கணும். அதற்கு நீங்கள் சுய ஆய்வு பண்ணணும், ரிசர்ச் பண்ணணும். அந்த ரிசர்ச் பண்ணுறதுக்கு இது ஏதுவாக இருக்கும். உங்களுக்குன்னு ஒரு தனி, நாங்கள் வந்துட்டு எங்களுடைய கட்டண பயிற்சியில் நாங்கள் இந்த ஸ்ட்ராட்டஜியை பில்ட் பண்ணிட்டோம், நீங்கள் அதை பின்பற்றுங்க அப்படின்னு நம்மளுடைய கட்டண வகுப்பு இருக்காது. நீங்கள் தான் ஒரு ஸ்ட்ராட்டஜி நீங்கள் கிரியேட் பண்ண, நாங்கள் இந்த இடத்துல பை பண்ணுங்க, இந்த இடத்துல செல் பண்ணுங்கன்னு கூட நம்ம சொல்ல மாட்டோம். அதை நீங்கள் தான் மேற்கொள்ள வேண்டும். அதனால் இந்த கட்டண பயிற்சியில் நீங்கள் இணையணும்னு விருப்பப்பட்டால் நீங்கள் வந்துட்டு வாட்ஸ்அப் செய்யுங்க. Nine eight four two six one zero nine zero eight என்ற வாட்ஸ்அப் எண்ணிற்கு தொடர்பு கொள்ளுங்கள். மீண்டும் ஒரு நினைவூட்டல், எங்களிடம் இணைந்தாலே வெற்றி பெற்று விடலாம் அப்படிங்கிற எண்ணத்தில் கண்டிப்பாக பங்கேற்க வேண்டாம். கற்றலுக்காக யார் விரும்புகிறீர்களோ அவங்க இணையலாம். இதை நிறைய பேர் ட்ரோலும் பண்ணலாம். பை எங்கே சொல்ல மாட்டோம், செல்லு சொல்ல மாட்டோம்னா உங்ககிட்ட எதுக்கு நான் வரணும் அப்படின்னு எல்லாம் கூட இது பண்ணுவாங்க. இதை முன்னெச்சரிக்கையாக சொல்லி எங்களுடைய கட்டண பயிற்சியோட அமௌண்ட்டை நீங்கள் பாதுகாத்ததுக்கு நன்றின்னு கூட சிலர் சொல்லலாம். அதற்கு நானும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். ஏனென்றால் அப்படி இருக்கிறவர்களால் ஒரு வெற்றியை உண்டாக்க முடியாது. தனக்குன்ட்டு ஒரு ஸ்ட்ராட்டஜி யாரெல்லாம் உருவாக்கணும்னு நினைக்கிறாங்களோ அவங்க மட்டும்தான் நம்மளுக்கு நீண்ட நாள் பயணம் செய்ய முடியும். இந்த காணொலி உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்கள் ஃபீட்பேக்கை கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.